கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சுகமாய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். என் பிள்ளைங்க நல்லா சுகமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும்னு சொல்லிதான் ஆண்டவர் விரும்புகிறார். ஒவ்வொரு தாயும் தகப்பனும் தான் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தானே விரும்புவாங்க. நம்மளை படைத்த ஆண்டவரும் அப்படிதான் விரும்புகிறார். ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என்று சொல்ல சொன்னான். எலிசா தீர்க்கதரிசினிடத்துல நாகமான் என்கிற ஒரு குஷ்டரோகி அந்த மனுஷன் வர்றாரு. சீரிய தேசத்தினுடைய படை தளபதி நாகமான். அவர் தான் சுகம் பெற வேண்டும் என்று எலிசா தீர்க்கதரிசியை சந்திக்க வருகிறார். ஆனால் எலிசா தீர்க்கதரிசி அவரை நேரில் சந்திக்காமல் தன்னுடைய வேலைக்காரனான கேயாசின் இடத்திலே சொல்லி அனுப்புகிறார், நீ போய் யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு என்று சொல்லுகிறார். ஏன் யோர்தானில ஸ்நானம் பண்ண சொல்லி இருக்கிறார் அப்படின்னா, ஆண்டவர் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஏழாம் நாளை தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார், அதை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். நாகமான் குஷ்டரோகி சொல்றார், என் தேசத்துல ஓடாத நதியா இந்த தேசத்துல ஓடுது அப்படின்னு சொல்லி அவர் கோபப்படுகிறார். ஆனாலும் இவர் எலிசா தீர்க்கதரிசி என்ன சொல்றார், நீ போய் யோர்தானில் ஏழு தரம் மூழ்கு என்று. அப்போ யோர்தான் இயேசு கிறிஸ்து ஞான ஸ்நானம் பெற்ற நதி, அங்க இயேசு இருக்கிற இடத்துலதான் உனக்கு சுகம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போய் மூழ்குன்னு சொல்றார். இன்றைக்கும் கூட இயேசு கிறிஸ்து உங்களுக்காக அவர் தன்னையே பலியாக கொடுத்திருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்தை, இயேசு எனக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார், இயேசு எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தார், எனக்காக அவர் உயிரோடு இன்றைக்கும் ஜீவிக்கிறார் என்று நீங்கள் நம்பும் பொழுது, அவரிடத்திலே உங்களுடைய விண்ணப்பங்களை அவரிடத்திலே நீங்கள் சொல்லும் பொழுது, உங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கும் பொழுது, நிச்சயமாக அவர் உங்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் ஜீவனையும் ஆரோக்கியத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து அவர் ஆசீர்வதிப்பதற்கு அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் அன்பும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்களை தேடி வருகிற யாரும் வியாதியில் இருக்கிறத நீங்கள் விரும்புகிற தேவன் அல்ல ஆண்டவரே. அப்பா, உம்மை தேடி வந்த அந்த நாகமானுக்கு நீர் பரிபூரண சுகத்தை கொடுத்தீர் ஆண்டவரே. இன்றைக்கும் கூட உம்மை தேடி ஆண்டவரே எனக்கு சுகம் தர வேண்டும் என்று சொல்லி உம்மை நம்பி ஆண்டவரே உம்மிடத்திலே ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் பரிபூரண சுகத்தை கொடுத்து ஆண்டவர் அவர்களுடைய தேவைகளை எல்லாவற்றையும் நீர் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார், நிச்சயம் பதில் தருவார். உங்கள் தேவைகள் யாவையும் அவர் சந்திக்க அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். God bless you.